ஆஹ் ஆஹ் வணக்கம். ஆஹ் என் பேர் நந்து. இந்த படத்துல எட்டு முறை எட்டு இந்த படத்துல நான் ஹீரோவா நடிச்சிருக்கேன். ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா இது ஒரு ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். ஆஹ் ஒரு கஷ்டப்படுற பொண்ணு வில்லேஜ்ல இருந்து ஆஹ் எந்த ஒரு வசதியும் இல்லாம எப்படி எப்படி வராங்க, படிப்படியா எப்படி எந்த லெவலுக்கு அவங்க ஒலிம்பிக்ல ஜெயிக்கிறாங்களா அப்படின்ற ஒரு ஒரு விஷயம். அவங்க கனவு காண்டுவாங்க இல்லையா, அது அவங்க அவங்க கனவு வந்து பலிக்குதா அப்படின்னு பார்க்கறதுக்கான முயற்சிகள்லாம் பண்ணி ஒரு ஒரு லெவலுக்கு வர்றதுக்காக ஆசைப்படுறாங்க. அது எப்படி வராங்க அப்படின்றதுதான் கதை. இந்த படத்துல நான் ஹீரோவா நடிச்சிருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இந்த படத்துடைய டைரக்டர் திரு வேல்விஸ்வா அவர்கள். அண்ட் இந்த படத்துடைய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆஹ் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் ராஜ யோகி, வேற யாரும் இல்லை, எங்க அப்பா தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மூணு சாங்கு சூப்பரா பண்ணியிருக்காங்க. அந்த மூணு சாங்குமே பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து வேல்முருகன் பாடியிருக்காங்க, இன்னொரு பாட்டு வந்து மகாலிங்கம் சார் ஒரு பாட்டு பாடியிருக்காங்க, அண்ட் ஹேமா அம்பிகா அவங்க ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. அண்ட் கவிஞர் பாத்தீங்கன்னா விவேகா, ஆஹ் இப்போ லேட்டஸ்ட் லிரிக் லிஸ்ட்ல விவேகா சார் அவர் ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா பெருமையா இருக்கு. அண்ட் டைரக்டர் ஒரு சாங் எழுதியிருக்காங்க. அண்ட் இன்னொருத்தர் கவிஞர் அவரும் எழுதியிருக்காங்க, கோவிந்த் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் மூணு சாங்குமே நல்லா வந்திருக்கு. அண்ட் மூணு சாங் ரெண்டு ஃபைட் இந்த படத்துல. இன்னும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஐங்கரன் ஐங்கரன் தான் நமக்கு பாட்டு, இந்த ரிலீஸு, தேட்டர் ட்ரெய்லர்லாம் அவங்க தான் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அவங்க சப்போர்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு thanks அவங்களுக்கு. அண்ட் மீடியா எல்லாருக்குமே thanks. இப்போ இந்த ஐங்கரன்ல பாத்தீங்கன்னா எல்லாமே அவங்க பண்றது எல்லாமே பெரிய பெரிய படம் தான். நம்ம படம் அவங்க பண்ணி லைக் இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க நான் நினைக்கவே இல்லை. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இந்த படத்துடைய ப்ரொடியூசர் சார், அவர் அவர் தான் எனக்கு வந்து இந்த சொல்லுவாங்கல்ல, எல்லாம் வந்து இந்த ஆஹ் ஒரு கடவுளா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா, கடவுள் டைரக்டா வர மாட்டாரு, ஒருத்தர் மூலியமா வருவாங்க சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எனக்கு வந்து ப்ரொடியூசர் சார் வந்து எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இது எல்லாத்துக்குமே எல்லாருக்குமே ரொம்ப thanks. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த படம் நல்லா வந்திருக்கு, நல்ல ரிவ்யூஸ் வந்திருக்கு. நான் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு இந்த இடத்துல வந்து நிப்பேன் பேசுவேன்னு. அண்ட் ரொம்ப ரொம்ப thanks. எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. இஎஸ்பி கிரியேஷன்ஸ்ல நல்லபடியா பண்ணியிருக்கோம். நான் வந்து எந்த அளவுக்கு இதுல வந்து எஃபர்ட் அண்ட் ஹார்ட் ஒர்க் போட்டேனோ அது இந்த படத்துல நான் காட்டியிருக்கேன்னு நம்புறேன். அண்ட் ரொம்ப ரொம்ப thanks. Support பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் ஸ்போர்ட்ஸ் மட்டும்தான் முக்கியம். ஸ்போர்ட்ஸ் ரொம்ப எல்லாருக்கும் முக்கியம். வில்லேஜ்ல கூட ஸ்போர்ட்ஸ் கத்துக்கிறாங்க ரொம்ப. இந்த படம் ரொம்ப இதுவா இருக்கு. உலகத்துல எங்- எல்லா இடத்துலயும் இந்த படம் போகணும். எல்லாருக்கும் இந்த படம் ரிலீஸ் ஆக உதவி செய்யுங்க. நன்றி.
இந்த படம் எப்படி உனக்கு பிடிச்சிருக்கா? அந்த படம்
படம் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு.
காமெடி எல்லாம் இருக்கா படத்துல?
காமெடி நிறைய இருக்கு. அந்த பையன் கூட நல்லா காமெடி பண்ணா, செம்மையா இருந்துச்சு.
ஆ. வேற என்ன இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
ஹீரோ ஹீரோயின் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் ரன்னிங் ரேஸ் ஓடும் போது கபடி எல்லாம் பிடிச்சிருந்துச்சு.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த படம் எப்படின்னா, வில்லேஜ் பீப்புள் வந்து எல்லாரும் ஸ்போர்ட்ஸ்ல டேலண்டா இருக்காங்க. அதை வந்து நம்ம தான் அவங்கள வந்து வெளிக்கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இந்த படம் எடுத்துக்காட்டா இருக்கு. இந்த படம் நல்லா ஹிட் ஆகும்னு சொல்றேன்.
வேற என்ன இந்த படத்துல உனக்கு பிடிச்ச விஷயம் என்ன தம்பி?
இந்த படத்துல வந்து நல்லா மோட்டிவேஷனா இருக்கு.
மோட்டிவேஷனா இருக்கா?
அப்புறம் நான் ஆ காமெடி நிறைய பண்ணியிருந்தாங்க.
காமெடி எல்லாம் இருக்கா?
இந்த மூவி டீம் வந்து கேமராமேன், எடிட்டு, மியூசிக் எல்லாம் நல்லா இருந்தது.
ஃபேமிலியோட பார்க்கலாமா அந்த படத்தை?
ஆ ஃபேமிலி எல்லாரும் பார்க்கலாம்.
வேற என்ன சொல்ல வராங்க இந்த படத்துல?
இந்த படத்துல வந்து நம்ம அஹ், எந்த இதையும் எப்படி சொல்றதுன்னா, இப்போ ஒரு அஹ், ஐயோ.
சொல்லுங்க.
இப்போ வந்து நம்ம ஒரு ப்ரைஸை வின் பண்றோம்னா அதை யாரும் தடுக்க கூடாது, அவங்கள நம்ம ஏத்துக்கணும் அப்படின்னு என்கரேஜ் பண்ணணும்னு சொல்றாங்க.
என்கரேஜ் பண்ணணும், திறமை இருக்கிறவங்கள வளர்த்து விடணும்.
திறமை இருக்கவங்க வளர்த்து விடணும்னு நினைக்கிறாங்க.
Thank you.
Thank you.
வணக்கம்.
வணக்கம் சார். ரொம்ப நல்லா இருந்தது இந்த படம். எஸ்பெஷலி ஸ்போர்ட்ஸ்க்காக தான். ஸோ இந்த ஸ்போர்ட்ஸ் வந்து நிறைய பெண்கள் வந்து இந்த மாதிரி நிறைய டேலண்ட்ஸோட இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே இது வந்து இந்த படம் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. ரொம்ப ஆடம்பரமா இல்லாம ஒரு சிம்பிளா ஒரு எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கு இந்த படம். டெஃபினட்டா வந்து நிறைய பெண்கள் கிராமத்துல வந்து இந்த மாதிரி டேலண்டோட இருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து அதுக்கான எடுத்துக்காட்டு. ரொ- எந்த கிளாமரோ எந்த ஒரு இதுவும் இல்லாம ஒரு அ- ஒரு அ- அழகா ஒரு அற்புதமான ஒரு மூவியா இருக்கு. டெஃபினட்டா இது நிறைய பேருக்கு ரீச் ஆகும். சூப்பர் மூவி இந்த படம்.
இந்த படம். வேற காமெடி எல்லாம் இருக்கா?
ஆ காமெடிலாம் இருக்கு.
வேற என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
ஆர்த்தி காமெடி. எனக்கு பிடிச்சது வந்து நிறைய அந்த ஒரு எனர்ஜி, அந்த ஹீரோயின் கிட்ட கான்ஃபிடென்ட்டா இருக்காங்க இல்லையா, என்ன ப்ராப்ளம் வந்தாலும் ஆஹ் நம்ம விடாமுயற்சியா இருக்காங்க இல்லையா, ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சது.
அது உங்களுக்கு
அந்த மாதிரி நிறைய பெண்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே இந்த டேலண்ட் இந்த படத்தை பார்த்தாங்கன்னா கண்டிப்பா நிறைய பேருக்கு அந்த ஒரு நம்பிக்கை வரும்.
Thank you. வணக்கம்ண்ணே, எப்படி இருக்கீங்க?
ஆ ஆ, நல்லா இருக்கும்.
படத்தை பத்தி சொல்லுங்க.
இந்த எட்டு முறை எட்டு வந்து கிராமத்துல இருக்கிற கஷ்டப்படுற ஆஹ், ஏழை பொண்ணுங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்துற படம். இப்போ வர்ற படங்கள்லாம் ஒரே ஆபாசம், இந்த ட்ரக்ஸு, அது இது ஃபைட்டு அப்படின்ற மத்தியில ஒரு வில்லேஜில் இருக்கிற ஒரு பொ- பொன் பெண் பெண் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஊக்கம் கொடுக்குற படமா எடுத்திருக்காங்க.
ஆ.
அந்த வேலை டைரக்டர் டைரக்டர் நல்லா பாராட்டலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து இப்பெல்லாம் எங்க கருத்தை சொன்னாவே ஒரு ஏத்துக்கிற மாதிரி இல்லாதப்ப அதுக்கான ரிஸ்க் எடுத்திருக்காரு. உண்மையிலே படம் ரொம்ப நல்லா இருக்கு. அஹ் இதுல வந்து எந்தவித ஆபாசம் கிடையாது, ரொம்ப வல்கரான வேர்டு கிடையாது.
வேற என்ன விஷயம் இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்சது?
இந்த விஷயத்துல ம- மேல் இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு லவ்வர் அதுன்னா கட்டி பிடிச்ச ஒரு இதா இருக்கும். எல்லாமே ரொமான்ஸ் அதுன்னு சொல்லிட்டு ஒரு அதாவது குடும்பத்தோட பார்க்க முடியாம இருக்கும். அது இந்த படத்துல இல்லாதது வந்து ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு.
படத்தை அப்போ ஃபேமிலியோட பார்க்கலாம்.
படத்தை தாராளமா ஃபேமிலியோட பார்க்கலாம். எந்த வித இது இல்லாம ஃபேமிலியோட பார்க்கலாம். படத்தை ஃபேமிலியோட தாராளமா நீங்க பார்க்கலாம். இந்த படத்தை வந்து குடும்பத்தோட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. டைரக்டரை வந்து பாராட்டலாம். பாட்டும் பரவாயில்ல, மூணு பாட்டு நல்லா அழகா இருக்கு.
காமெடி எல்லாம் இருக்கா?
காமெடியெல்லாம் ஓரளவுக்கு இருக்கு. அதெல்லாம் லிங்க் பண்ணி எடுத்திருந்தா இன்னும் கூட நல்லா இருந்திருக்கலாம். ஆ காமெடி ஓரளவுக்கு பரவாயில்ல.
நன்றி.
ஓகே.
வணக்கம். படம் பார்த்தீங்களே, படம் எப்படி இருக்கு?
ஐயா வணக்கம் ஐயா, என் பேரு சமுத்திரசீனி. படம் வந்து பிரமாண்டமான படம். இப்படி அந்த படம் வந்து ஆனா இங்க சிட்டியில பிடிக்காது, கிராமத்துல அழகா ஓடும்.
இந்த படம்
அந்த படம் அருமையா ஓடும். அதுலயும் ஒன்னே ஒண்ணு என்ன தெரியுமா, டைரக்டர் ஐயா மூஞ்சி தெரிஞ்ச ஆட்களை போட்டிருந்தா படம் பிச்சுக்கிட்டு போகும்.
இந்த எட்டு முறை எட்டு
எட்டும் வரை எட்டுங்கிறது நல்லா அருமையா இருக்குது.
என்ன சொல்ல வராங்க படத்துல?
படத்துல நல்லா நல்லா இருக்குதுன்றதை சொல்ல வர்றாங்க. சிட்டியில இருக்கிற ஆளுக்கு பிடிக்காது, கிராமத்துல இருக்கிறவங்க கண்டிப்பா.
இல்ல கதையை கேட்டேன், கதையை கேட்டேன், படத்தோட கதை
இந்த கதை வந்து ஒரு கிராமத்துல வந்து இந்த பொண்ணை வளர்த்து, ஒரு தாய் தாய் இல்லாத பொண்ணு இவ்வளவு தூரம் வளர்த்து ஆளாக்கி மெடல் வாங்குற லெவல்ல கொண்டு வர்றாங்களாட்டா இந்தியாவுக்கு ஒரு பெருமையை தேடி கொடுத்துருக்கு. அப்படியே அந்த ஸ்டோரி இது அருமையான ஸ்டோரி.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா படம்? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா அந்த படம்?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க ஐயா.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஃபேமிலியோட அருமையா பார்க்கலாம்.
வேற இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன, இந்த பொண்ணு இவ்வளவு தூரம் படிச்சுட்டு இதை ஆக்சிடென்ட் ஆகி ஜெயிலுக்கு கொண்டு போறாங்களே, இது எப்படி வெளிநாட்டுக்கு ஓடி தங்கப்பதக்கம் வாங்க போகுது அப்படின்னு ஒரு சீன்ல அழுதுட்டேன். ரெண்டாவது வந்து ஆப்போசிட் பார்ட்டி அடிபட்டால் சொல்லி விடுதலை ஆகி ஓடி வர வந்து அப்புறம் ஆஹா கருத்து அரு படம் அருமையா இருக்குது.
மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அப்ப படம் நல்லா இருக்கு.
இது குடும்பத்தோட பார்க்கலாம்.
நன்றி
மூணு பாட்டுகளும் முத்து போல இருக்குது. ரெண்டாவது இது அந்த டைரக்டர் எவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்திருப்பார் தெரியுமா? ஒரு வேளை சாப்பிட்டு சாப்பிடாம இன்னைக்கு எடுத்துக்கிட்டே இருப்பாரு, நாளைக்கு என்ன சீனு, ஐயோ ஒன்னும் புரியலையே அப்படின்னு அந்த சிந்தனையில ஓடும்.
நன்றி
படம் அருமையா இருக்குது.
நன்றி.
ஒரு படத்துல நடிச்சாலும் அருமையா நடிச்சிருக்கிறாப்ல, நல்லா நடிச்சிருக்காப்ல.
ஹீரோ நல்லா நடிச்சிருக்காரு. ஹீரோயின் ஹீரோயின்
ஹீரோனியும் நல்லா நடிச்சிருக்குது.
மத்தவங்களாம்?
மற்றவங்க எப்படியோ தெரியல, ஹீரோ ஹீரோயின் நல்லா நடிச்சிருக்காப்ல. அப்பா கரெக்டா அருமையா பண்ணியிருக்கிறாப்ல.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜெயக்குமார். எட்டு வரை எட்டு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. Producer sir, director sir, cameraman sir, music director sir, நடித்த ஹீரோ ஹீரோயின்ல இருந்து அனைத்து டெக்னீஷியனும் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. படம் நல்லா வந்திருக்கு. அதுல சார் எனக்கு ஒரு கேரக்டர் ஒன்று கொடுத்தாங்க. ஒரு பிசி கேரக்டர் ஒன்று பண்ணேன்.
எனக்கு நிறைய கு- வேற சீன்ஸ்லாம் கொஞ்சம் சொல்லியிருந்தாங்க. அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை வேற கமிட்மெண்ட்ல இருந்ததால என்னால் வர முடியல. மற்றபடியா படம் நல்லா வந்திருக்கு. ஃபேமிலியோட எல்லாரும் தேட்டர்ல வந்து பாருங்க. படம் ஒரு விளையாட்டு சம்பந்தப்பட்ட ஒரு இதுவா எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி நல்லா சிறப்பாக டைரக்டர் பண்ணியிருக்காரு.
இந்த படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எது?
எனக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே, அஹ், ஏன்னா ஒன்று ஒன்றா நம்ம பிரித்து சொல்றதுக்காக இல்லை, எல்லாமே நல்லா டெக்னிக் சைட்லேயே ஆகட்டும், கேமரா சைட்லேயே ஆகட்டும், மியூசிக் சைட்லேயே ஆகட்டும், டைரக்டர் சார் ஆகட்டும், எல்லாரும் சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
என்ன சொல்ல வராரு டைரக்டர்?
டைரக்டர் வந்து ஒருத்தவங்கள ஒரு விளையாட்டு சம்பந்தப்பட்டமான யாரா இருந்தாலும் அவங்களுடைய சப்போர்ட்டு, ஊக்கம், பேரண்ட்ஸ் ஆகட்டும் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாக்க அவங்க அடுத்த ஸ்டேஜை போயிடலாம்.
சப்போர்ட் பண்ணா ஜெயிச்சலாம்.
அவங்கள ஏதாவது ஒண்ணு நம்ம மனசு நோக்கிற மாதிரி ஒண்ணு ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கிறத விட அவங்கள நீ பண்ண முடியும் அப்படின்னு ஒரு ஒரு தூண்டுதலை, ஒரு பெரிய பூஸ்டா ஒரு விஷயங்களை கொடுத்துட்டு இருந்தாக்க எல்லாராலும் ஜெயிக்க முடியுன்ற ஒரு விஷயத்த.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஃபேமிலியோட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். எந்த விதமான கிளாமர் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நல்லா இருக்கு.
நன்றி.
ஆஹ் நன்றி.
வணக்கம் அண்ணா,
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் சார். சொல்லுங்க.
படத்தை பத்தி சொல்லுங்க.
படம் வந்து என்னுடைய பேர் வந்து வேல் விஸ்வா. ஆஹ் எட்டு முறை எட்டு இந்த படத்தோட டைரக்டர் நான் தான். இதுக்கு முன்னாடி காதலெல்லாம் அதையும் தாண்டின்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது வெள்ளச்சின்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். இது எனக்கு மூணாவது படம்.
மூணாவது படம்.
ஆமா, இந்த படம் இப்போ தேட்டருக்கு வந்திருக்கு. ஆடியன்ஸ் எல்லாம் வந்து படம் பார்த்துட்டு இப்போ சொன்னாங்க, அவங்களுடைய ரிவ்யூ எல்லாம் வாங்கணும், எல்லாருமே நல்லா இருக்கு, இப்படிப்பட்ட படங்கள் வரணும் அப்படின்னு ஆணித்தரமா அடிச்சு சொல்லிட்டு போனாங்க. அது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நெக்ஸ்ட் நாங்க பண்ணும்போது இந்த மாதிரி சமுதாய சீர்கேடு திருத்த படங்களா எடுக்கணும், அதுதான் நாங்க எடுப்போம். ஏன்னா மக்கள் மனிதர்கள் எப்பவுமே ஒரு வக்ரத்தை தூண்டாமல் நல்ல படங்கள், நான் எவ்வளோ கதைகள் நல்ல படங்கள் எடுப்போங்கிறத இந்த படத்தை பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் ஆடியன்ஸினுடைய ரிவ்யூவை வச்சு நாங்க ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். நல்ல படங்கள், தரமான படங்கள் இனி ஆடியன்ஸுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பண்ணியிருக்கோம். இந்த படத்துல வந்து நல்ல பாடல்கள் வேற இருக்கு. இப்போ விவேகா, கவிஞர் விவேகா அவர்கள் எழுதியிருக்காங்க, எறும்பின் எடை என்ன எடை, அது தாண்டும் பல நூறு தடை, சிலந்தி கதை என்ன கதை, அது முயலும் பல நூறு முறை. இது வந்து என்னன்னா, நீங்க படம் பார்த்தீங்கன்னா படத்தினுடைய படம் பார்க்கும்போது முயற்சி கண்டிப்பாக சார்.
படம் பார்த்துட்டேன் நான். முயற்சி.
படம் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த எண்டில் வரும்போது அத்தனை பேருக்கும் ஒரு எனர்ஜி. எல்லா கலைஞர் லட்சியத்துல போராடிட்டு இருக்காங்க தெரியுங்களா, அவங்களுக்கெல்லாம் சோறு வரும்போது இந்த பாடல்கள் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக தங்களை தன்னை தூக்கி விடுறது மாதிரி இருக்கு அந்த பாடல்கள். படம் அந்த அளவுக்கு கரெக்டா நல்லா வந்திருக்கு. ஆடியன்ஸ் பார்த்துட்டு சொல்லும்போது எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆடியன்ஸ் நிறைய எல்லா மக்களும் வந்து படம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கிறேன் சார்.
நன்றி அண்ணா.
Thank you sir.
வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் சார்.
எட்டு முறை எட்டு படம் பார்த்தீங்களா, எப்படி இருக்கு
சார் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நல்ல ஒரு படம் பார்த்தேன் சார். மனசு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்குது. பெண்கள் வந்து விளையாட்டுத்துறையில சாதிக்கலான்றதுக்கு நல்ல ஒரு தன்னம்பிக்கையான படம் சார்.
இந்த படம்?
எட்டு முறை எட்டு படம்.
வேற என்ன சொல்லியிருக்காரு அந்த படத்துல இயக்குனர்? அதை மட்டும் தான் சொல்லியிருக்காரா?
ஆஹ் இல்ல சார், நிறைய நல்ல கருத்து சொல்லியிருக்காரு. சாதிக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கை பெண்கள் சம்பந்தமா நிறைய சொல்லியிருக்காரு சார்.
சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. ஒரு கிராமத்துல ஒரு ஒரு அப்பா மகளுக்கு உண்டான பாச போராட்டம், நல்ல பாடல்கள், ஆஹ் சின்ன ஒரு ஆபாசம் கூட இல்லாம ரொம்ப நாகரிகமான மரியாதையான படம் சார்.
நல்லா இருக்கு. வேற என்ன என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த படத்தை உங்களுக்கு பிடிச்சிருந்தாரு?
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா அப்பா மகள் பாசம். அந்த பாச பிணைப்புல ஒரு தன்னம்பிக்கையா ஜெயிக்கலான்ற சொல்ற உறுதியான படம் சார்.
அது பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
அகமகிழ்ந்து மனதால பார்க்கலாம் ஃபேமிலியோட.
நன்றி.
படத்தை எடுத்த டைரக்டருக்கும் பட தயாரிப்பாளருக்கும் அகமகிழ்ந்த வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த எட்டு முறை எட்டு மூலியமா என்ன ஒரு இசையமைப்பாளர் அறிமுகப்படுத்திருக்காங்க. அதுக்கு வந்து எங்க டைரக்டர் தான் முக்கியமான ஒரு காரணம். எனக்கு இந்த ஒரு மூணு பாட்டு எழுதியிருக்கேன். ஒரு பாட்டு வந்து வயசு பொண்ணு மனசுக்குள்ள வந்தாலே, அதை டைரக்டர் எழுதியிருக்காரு. வந்து கோவிந்த உயிரே அடி உயிரே கோவிந்த எழுதியிருக்காப்புல. விவேகா சார் எறும்பின் எடை என்ன எடை அந்த பாட்டு எழுதியிருக்காங்க. எல்லா பாட்டும் மூணு பாட்டுமே நல்லா வந்திருக்கு. இந்த படத்தை வந்து டாக்கு மக்கள் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. சார் பார்த்துட்டு படம் நல்லா இருக்கு, அருமையா இருக்கு, நல்லா மியூசிக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப அற்புதமா இருக்குது. எல்லாருமே எல்லா டெக்னீஷியன்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது போக நம்ம திரு பாஸ்கர் அவர்களும் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நல்லபடியா வந்திருக்கு. நீங்க நல்லபடியா வரணும். மற்றபடி எங்களுக்கு நீங்க தேட்டரில் போய் படத்தை பார்த்து எங்களுக்கு ஒரு விமர்சனத்தை கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு அதுவும் மிக்க மகிழ்ச்சியா இருக்கும், எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். மீண்டும் தேட்டரில் பாருங்க, எங்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.